50% உங்களுக்கு கண்டிஷன் அப்படி சைன் பண்ணிக்கிறோம்.
அதனால வச்சு எடுத்து இருக்கு வீடியோ.
கண்டென்ட் கரெக்டாக இருக்கணும். லாங் வீடியோ, ஒரே வீடியோ எடுத்துரு. சாமியே சரணம் ஐயப்பா.
இல்லை, நான் ஏறாம
அப்படியே எடு, மக்கள் எடுக்கு. நம்ம உருவத்தில் ரொம்ப நேரம் பார்க்க மாட்டோம்.
கவுன் கண் ஆகிடும் சொல்லு.
அது கிடையாது, நம்மளுக்கு தான் ரசிகர் அதிகம். நான் இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க சந்தோஷப்படுறாங்க.
கண் எப்படி சொல்லு.
இவர் உடம்பு வச்சு இவர் போகிறாரு.
இவர் போறாரு. ஆமா, ஏழை
நான் வண்டி ஓட்டுறதுக்கு எனக்கே வந்து 1,10,000 பேர் எப்படி வரலாம்? சரி, அந்த உடம்பு
அப்போ
நீங்கள் என்ன பண்ணுறீங்க கேட்குறேன் எனக்கு கமெண்ட்ஸில். எவனோ ஒருத்தன் கிண்டல் பண்ணான்னு வச்சுக்கோ, உடனே 10 பேர் வரான். அவரை பற்றி என்ன பேசி நேரில் வந்து செருப்பால் அடிப்பட்டாரு.
அந்த இதுல
ஆமாம், கமெண்ட்ஸில் வரான். அந்த கஷ்டப்பட்டு தம்பி எவன்டா அவன் கேட்கறது? அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுறாங்க. அப்புறம் நான் பதில் சொல்றது அவசரப்படாது, கோவப்படாது.
நான் அதே சொல்லலாமா?
எது வேணாலும் சொல்லலாம். நீ தான் பாட்டு பார்த்து வச்சிருக்கியா?
என்ன பண்ணா?
அப்படி கமெண்ட் சொல்லலாம். அது வந்து லைக் பண்ணுறேன். கீழே கமெண்ட் செக்ஷன் இருக்குது, பாக்ஸ் பேர் போட்டிருப்பான். அதில் உன்னோட கருத்து சொல்லலாம். ஆர்ட் வந்து அது வந்து இது இன்ஸ்டாகிராமில் வரும். இந்த இன்னைக்கு கை தொட்டல அது மூணு பச்சை மிளகாலாம் வெளியே வந்தால் தொடாது.
நீங்க திருப்பதி போயிருக்கல சாமி? ஒரே சாமி.
அவன் சோடா சாப்பிட்றேன்னா அந்த கடையில்
ஜாலியாக இருக்கு.
அல்ல ரமணா, அவர் ரமணா ராணுவத்துக்கு போன மாதிரி பேக்கு தூக்கி மாட்டிக்கிறாரு அவரு. என்னடா நம்பர அங்கே போய் துணியெல்லாம் மாற்றணும். கடைசி வா வீட்டில் விளாட்ற மாதிரி. ஏன் என்ன எல்லாம் கேள்வி கேட்டாங்க. பேக் மூஞ்சி கம்மி அடிக்கணும்னு நாங்கள் வச்சு கடைசி.
அதான் அந்த பையன் அப்படிதான். அவரு பாஸ்கர், ஜி பாஸ்கர், அவனும் பேக் மாட்டின்னு வந்தான்.
அந்த மூணு மணிக்கு கொண்டு அங்கே கொண்டு படுக்க போட்டுருந்தேன்.
இதுவே போதாதா? இது தாங்க ஒரு சோனா பையன் மட்டும் போதும்.
சரி, அந்த பைப் இங்க இது மேல கொஞ்சம் போகலாம். நம்ம உட்காராம நின்றுனே இருந்தா நம்ம தான் இது கால் தான் வலிக்கும். உள்ள உட்காரு. தம்பி, நீ உட்காரு. உட்காரு.
ஒரு வண்டி நம்பர்
சாமி, நான் சொல்றேன்னு கோச்சு.
1 லிட்டர் பொரி 10 ரூபா, 6 லிட்டர் பொரி 50 ரூபா.
நான் ஒரு தடவை ஏறிட்டேன். ஒரு தடவை ஏறி தூக்கி வர கஷ்டத்தை பார்த்து நான் 10,000 கொடுத்துட்டு வந்துட்டேன். நான் இறங்கிட்டேன். இன்னொரு தடவை மலைக்கு வரேன், கஷ்டப்பட்டு வரக்கூடாது. எனக்கு ரொம்ப மனசு ஃபீலிங் ஆயிடுச்சு எனக்கு. அதனால கேட்கும்போது எல்லாருக்கும் அப்படின்னு சொல்றது காரணம் தான். பாவம், எல்லாம் நீங்களும் மனுஷன் தானே. இல்லை, புரியுது, எனக்கு புரியுது. இருந்தாலும் நீங்களும் நான் வயிற்று அடிக்கல. எல்லாரும்.